தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். வெள்ளைக்கொடி பயணமா அப்படின்னு கிண்டல் தொனியில அட்டாக் செஞ்சிருக்காரு எடப்பாடி. வெள்ளை கொடிலாம் இல்லைங்க, இது உரிமை கொடி அப்படின்னு தன்னுடைய பாணியில பதிலடி கொடுத்திருக்காரு மு.க ஸ்டாலின். ரெண்டு பேருக்கு இடையில வார் தீவிரம் அடைஞ்சிருக்கு. குறிப்பா ஒரு நான்கு விஷயங்களை கையில் எடுத்து அடுத்தடுத்த அஸ்திரங்களை, அட்டாக் அஸ்திரங்களை ஏவியபடியே இருக்காரு எடப்பாடி. அவர் போடுகின்ற பிளான் என்ன, சீக்ரெட் நகர்வுகள் என்ன, ஒர்க் அவுட் ஆகுதா? இன்னொரு பக்கம் திமுக கட்டமைப்பு ரீதியாக தங்களை வளர்த்துக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவங்க உள்ளுக்குள்ளார மாற்றங்களை பண்றாங்க. மீண்டும் ஆளுங்கட்சியாக தொடர அதுல மிக முக்கியமாக மண்டல பொறுப்பாளர்கள். ஆனாலும் மண்டல பொறுப்பாளர்கள் சந்திக்கின்ற சில மாவட்டங்களை சந்திக்கின்ற சில சிக்கல்கள், நெருக்கடிகள், முக்கியமாக தஞ்சை கலாட்டா, KNNehru அவரே ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காருங்கிறாங்க. இன்னொரு பக்கம் உள்ளே வந்த எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஹாப்பியில Ponmudi கொஞ்சம் கடுப்புல இருக்காரு எ.வ வேலு அவங்க டீம் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு திமுகக்குள்ளார? mkstalin versus Edappadi, இந்த வாருடைய அடுத்த கட்ட பயணம் எதை நோக்கி? இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வெள்ளைக்கொடி பயணமா, உரிமை கொடி பயணமா? எடப்பாடியின் நான்கு தோட்டாக்கள், பதிலடி கொடுக்கும் ஸ்டாலின். முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் அவருடைய டெல்லி பயணத்தை ஒட்டி கடும் விமர்சனங்களையும் கேள்விகளையும் நையாண்டி மொழியிலையும் அழுத்தமாகவும் முன்வைக்கிறாங்க அதிமுக தரப்புல. முன்னாள் அமைச்சரான திரு திண்டுக்கல் சீனிவாசன், கடந்த ஆண்டு நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்காத முதலமைச்சர் இந்த ஆண்டு மட்டும் எதுக்குங்க அங்க பங்கேற்க போறாரு? அப்ப டாஸ்மாக் வழக்கு சம்பந்தமாக மத்திய அமைச்சர்களை சந்திக்கிறதுக்காகத்தான் டெல்லி போறாரா அப்படின்னு ஒரே குண்டாக, அரசியல் குண்டாக தூக்கி போட்டாரு மாஜி திண்டுக்கல் சீனிவாசன். அவர் மட்டுமாங்க, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு Edappadi palaniswami தமிழக தேவைக்காக போகாதவர் தன்னுடைய குடும்ப தேவை அப்படின்னு உடனே அங்க போறாரு. எல்லாம் அந்த தம்பி படுத்தும் பாடுங்க, யார் அந்த தம்பி அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு எடப்பாடிங்க. அதோடு நிற்காம வெள்ளைக்கொடி ஏந்தி பயணமா அப்படின்னு நையாண்டி மொழியில அடுத்த அட்டாக்கையும் ஏவி இருக்காரு எடப்பாடிங்க. இதுதான் முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் அவருக்கு பெரும் சீற்றத்தை உருவாக்கியிருக்கு. உடனடியாக தமிழ்நாட்டுடைய நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்துல வெளிப்படுத்ததான் மே இருபத்தி நாலாம் தேதி டெல்லி போறேன், என்னாலுமே நான் உரிமை கொடியை மட்டும்தான் நான் ஏந்துவேன், ஊர்ந்தெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி அவர்களை டார்கெட் செஞ்சாரு. மேலும் கொண்ட கொள்கையில உறுதியா இருப்பேன், தமிழ்நாட்டிற்கான நிதியை போராடி பெறுவேன் அப்படின்னு தெரிவிச்சவரு தொடர்ந்து பாஜகவுடன் கூட்டணி கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு அடிச்சு சொன்ன நாக்குடைய ஈரம் காயறதுக்குள்ளார ஒரே ரைடுல புலிகேசியாகவே மாறினவர் தான் எடப்பாடி. வெள்ளைக்கொடி ஏந்தி சென்ற EPS என்ன பார்த்து வெள்ளைக்கொடி ஏந்தி செல்கிறாரா அப்படின்னு பேசுறதுக்கு அவருக்கு நாக்கூசலையாங்க அப்படின்னு அதே நையாண்டி மொழியில பதிலடி கொடுத்திருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ங்க. இப்படி ரெண்டு பேருமே மாறி மாறி அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்தி கொண்டு இருக்க, இதுல எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நான்கு தோட்டாக்களை திமுக அரசாங்கத்தை நோக்கி குறிவைத்து சுட்டபடி இருக்காருங்க. அதுல முக்கியமாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை கொள்ளை மாநிலமாக மாறிக்கிட்டு இருக்கு. இரண்டாவதாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சில நாட்களுக்கு முன்னாடி அரக்கோணத்துல இருக்கக்கூடிய கல்லூரி மாணவிக்கு திமுகவுடைய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளரான தெய்வ செயல் மூலமாக அந்த கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த அந்த வன்கொடுமை, அந்த மோசமான அந்த கொடூரம், அந்த அநீதிக்கு எதிராக அந்த மாணவிக்கு நீதி வேணும் அப்படின்னு அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு அரக்கோணத்துல இன்றைக்கு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. அடுத்து திருவிடை மருதூர்ல சமீபத்துல ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த அந்த கொடூரங்க பாலியல் வன்கொடுமை, அதற்கு எதிராக வருகின்ற மே இருபத்தி மூன்றாம் தேதி தஞ்சாவூர்ல திமுக அரசாங்கத்தை கண்டித்து அதிமுகவும் ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் செஞ்சிருக்காங்கங்க. சோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற அரசியலை எல்லா பக்கமும் எல்லா மாவட்டங்களிலும் அந்த ஆர்ப்பாட்ட போராட்ட அரசியலை முன்வைத்து திமுகவை எக்ஸ்போஸ் செய்வது அது ஒரு அஜெண்டா. மூன்றாவதாக ஏற்கனவே யார் அந்த சார், அந்த தியாகி யார், அப்புறம் இப்ப பார்த்தோம்னா அந்த தம்பி யார், தம்பி படுத்தும் பாடு அப்படின்னு அந்த கேப்ஷன்களை வச்சு கேம்பெயின் பண்றது பட்டி தொட்டி எங்கும் ரீச் ஆகுது அப்படிங்கிறது அதிமுகவுடைய நம்பிக்கை. இதை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துறாங்க சமூக வலைதளங்களிலும் அப்புறம் பொது இடங்கள்லயும். அப்புறம் நான்காவதாக ஊழல் திமுக அரசாங்கம் அப்படிங்கிற அந்த அரசியலை தீவிரமாக முன்வைக்கிறாங்க. குறிப்பா இப்பெல்லாம் இடி ரைடெல்லாம் நடந்தது இல்லையா, டாஸ்மாக் அந்த முறைகேடு, அப்புறம் டைரக்டாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை டார்கெட் செஞ்சும் தங்களுடைய அரசியலை தீவிரப்படுத்துறாங்க. இவை எல்லாமே திமுகவை எக்ஸ்போஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாம எதிர்ப்பு வாக்குகள் முழுமையாக அதிமுக பாஜக பக்கம் வரும் அப்படிங்கிறது இவங்களுடைய கணக்கா இருக்கு. இதுல கொஞ்சம் கூடுதல் ஆக்ரோஷத்தோடவே அதிமுக பயணிக்குது. அதன் மூலமாக திமுக வெர்சஸ் அதிமுகவுக்கு தான் போட்டி, ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடிக்கு தான் போட்டி என்பதும் நிரூபணம் ஆகுது அப்படிங்கிறது ஒரு உள் கணக்கா இருக்கு எடப்பாடிக்கு, லாப கணக்கு. அதே நேரத்துல உட்கட்சி ரீதியாக சவுத் வீக்கா இருக்கு எடப்பாடிக்கு, அதை சரி செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அடுத்து வர இருக்கின்ற இரண்டு நாட்கள் வர இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இருக்கு. அதுல முதன்மையாக தென் மாவட்டங்களுக்கு தான் மாவட்ட செயலாளர்களுக்கு தான் கூட்டம் வச்சிருக்காரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை களைய முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப டெல்டா மாவட்டத்திலேயே வீக்கா இருக்காங்க, அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்ப தஞ்சாவூர்ல நடக்கின்ற இந்த போராட்டம் கை கொடுக்கும் அப்படின்னும் எடப்பாடி அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனா இவை எல்லாவற்றுக்கும் தான் பதிலடியாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நாடு போற்றும் நான்காண்டு சாதனைகள் அப்படின்னு இந்த நான்காண்டுல அதாவது பெண்களுக்கான உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம், மாணவ செல்வங்களுக்கான உரிமை, காலை சிற்றுண்டி, இப்படி பலவற்றையும் சாதனைகளாக முன்வைக்கிறாங்க. அதை பக்கம் பக்கமாக பத்திரிகைகளையும் விளம்பரம் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் பட்டி தொட்டி எங்கும் எல்லா வகைகளையும் சுவரொட்டி பரப்புரையிலிருந்து டிஜிட்டல் பரப்புரை வர இதை கொண்டு போறாங்க. அடுத்த ஓராண்டு முழுக்க இந்த நான்காண்டு சாதனைகளை கொண்டு போறப்ப, மக்கள்கிட்ட கொண்டு போறப்ப வலிமையான கூட்டணியின் மூலமாக அதிமுக பாஜகவுடைய விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை முறியடிச்சிட முடியும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய ஒரே கணக்கா இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலய சீனியர்கள். பாடி ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்கு, நேருவை நெருக்கி தள்ளும் உடன்பிறப்புகள், திமுக ரேஸ், தஞ்சை கலாட்டா. அரசியல் ரீதியாக திமுகவுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய நெருக்கடிகள், குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அவர் வீசுகின்ற அந்த நான்கு அரசியல் வெடிகுண்டுகள், அதற்கு அதே பாணியில பதிலடி கொடுக்குறாங்க. அதே நேரத்துல உட்கட்சி ரீதியாக ஒவ்வொரு மாவட்டத்தையும் தொகுதியும் பலப்படுத்தி டார்கெட் டூ ஹண்ட்ரட வெற்றிகரமாக அடையணும் அப்படின்னு ஓராண்டுக்கான ஒர்க் பிளானையும் போட்டு கொடுத்திருக்கு அறிவாலயம். அந்த ஒர்க் பிளானை எடுத்துக்கிட்டு தீயா ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் வேலை பார்க்கவும் தொடங்கிட்டாங்க மண்டல பொறுப்பாளர்கள். ஆனாலும் ஒரு சில மாவட்டங்கள்ல ஓப்பன் கூட்டத்திலேயே சலசலப்பு, நெருக்கடிகள், சிக்கல்கள்லாம் ஏற்பட்டது. உதாரணமா சொல்லணும்னா மயிலாடுதுறை, திருநெல்வேலி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை தொகுதி, அப்புறம் சென்னையில பார்த்தோம்னா ஸ்மூத்தா போனாலும் உள்ளுக்குள்ளார சில பல குழப்பங்களும் இருக்கு. இதை ஒட்டி விரிவாகவே முந்தைய ஒரு காணொலியில நம்ம பதிவும் செஞ்சிருக்கோம். இப்படி சில மாவட்டங்கள்ல இப்படி சலசலப்புகள் ஓப்பன் கூட்டத்துல வெளிப்பட்டாலும் கூட, என்னப்பா இந்த மாவட்டத்துல ஒண்ணுமே இல்லையா, ரொம்ப ஸ்மூத்தா சூப்பரா நடந்து முடிஞ்சிருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க வேற மண்டலத்து பொறுப்பாளர்கள். எந்த மாவட்டத்தை பார்த்தேன்னா தஞ்சை மத்திய மாவட்டத்தை பார்த்து. ஏன் இந்த மண்டல பொறுப்பாளரான சீனியர் அமைச்சரான திரு கே என் நேரு அவரு நேத்திக்கு திருச்சி கூட்டம் நடந்துச்சுப்பா, அங்க கூட எப்படி இல்ல, அதோட சூப்பரா இங்க எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, ஒரு சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாத மாவட்டமாக தஞ்சாவூர் மத்திய மாவட்டம் இருக்கு, இங்கதான் உங்களுடைய மாவட்ட செயலாளர் உட்கார்ந்திருக்காரு. அதாவது திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் டிசி திரு துரை சந்திரசேகரன் அவரு குறிப்பிட்டு சொல்றாரு, உங்க மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்களே ஏதாவது கேள்வி கேளுங்க, ஏதாவது கேளுங்கப்பா அப்படின்னு வேடிக்கையாகவே பேசியிருந்தாரு திரு கே என் நேருங்க. அந்த அளவுக்கு ஸ்மூத்தா தஞ்சை மத்திய மாவட்ட அந்த கூட்டம், மண்டல பொறுப்பாளர் கூட்டம் நடந்தது. எல்லோருமே எந்த குறையும் சொல்ல எப்படி சக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மேடையில வந்து பேசுறப்ப சொன்னாங்க. சோ இது பிரச்சனை இல்லாத மாவட்டம் அப்படின்னு தெரிய வருதுங்க. ஆனா ஏங்க, மாவட்ட செயலாளர் மேடையிலேயே உக்காந்துகிட்டு இருந்தாருன்னா எப்படி ஓப்பனா தலைமை பத்தி எங்களால சொல்ல முடியும்? இது சரியில்லை அது சரியில்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்லி அது எங்களுக்கே வினையா மாறிடாதா அப்படின்னு எக்கச்சக்கமான ரிப்போர்ட்டுகளை சத்தம் இல்லாம அறிவாலய தலைமைக்கும் அனுப்பியபடி இருக்காங்க தஞ்சை மத்திய மாவட்டத்து உடன்பிறப்புகள். அவங்க கிட்ட பேச்சு கொடுத்தோம். என்னங்க சொல்றது, இங்க தஞ்சாவூர், ஒரத்தநாடு, திருவையாறு மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. மூன்று தொகுதிகளுக்கு உள்ளாரையும் எக்கச்சக்கமான கோஷ்டி பூசல்கள் இருந்துகிட்டு இருக்குங்க. இப்ப தஞ்சாவூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க சட்டமன்ற உறுப்பினர் திரு நீலமேகம் இருக்காரு, இன்னொரு பக்கம் மேயர் திரு சன் ராமநாதன் இருக்காரு, துணை மேயர் திருமதி அஞ்சுகம் பூபதி இருக்காங்க. அவங்க ஏற்கனவே சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டவங்க. இப்படி இவங்களுக்கு இடையில ஒரு பனிப்போர் ஓடிக்கிட்டே இருக்கு. வெளியில பார்த்தா தெரியாது, உள்ளுக்குள்ளார அப்படி ஒரு கோஷ்டி பூசல்கள் இருந்துட்டு இருக்கு. போதாததற்கு சீனியரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவரு ஒரு பக்கம், இப்ப புதிதாக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு முரசொலி அவரு ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லா பக்கமும் பயணிச்சிட்டு இருக்காரு. அதனால எஸ்எஸ்பிக்கும் முரசொலிக்கும் அந்த ஒரு டக் ஆஃப் வார் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி நிறைய சொல்லாங்க. ஒரத்தநாடு எடுத்துக்கிட்டோம்னா, சிறுவையாறு எடுத்துக்கிட்டோம்னா இங்கேயும் இதே போல கோஷ்டி பூசல்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் டிசி மாவட்ட செயலாளர் அவருக்கு எதிராகவும் நிறைய கோஷ்டிகள் இருக்கு. ஆஹ் அவருடைய சில செயற்பாடுகளும் அனைவரையும் அனுசரிச்சு போற மாதிரி இல்லை அப்படின்னும் சில புகார்கள் வாசிக்கப்படுது. அதே நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து அவர் சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. நடுவுல ஒரு முறை மட்டும்தான் இல்லை. ஆஹ் அவர் வந்து இங்க தொடர்ந்து செல்வாக்கு செலுத்தினாலும் கூட கள்ளர் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த முறை அவருக்கு அமைச்சரவையில இடம் எதிர்பார்த்திருந்தாங்க, ஆனா கிடைக்கல. இன்னொரு பக்கம் அதே கள்ளர் சமூக பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற அடிப்படையில திரு anbil mahesh பொய்யாமொழி அவருக்கு அமைச்சர் பதவியும் கிடைச்சிருந்தது. இந்த ஒரு ஃபீலிங்கு டிசியோடைய டீமுக்கு தொடக்கத்துல இருந்துகிட்டு இருந்தது. இப்ப நிறைய பேர் எதிராக வந்துட்டு இருக்காங்க. கட்டம் கட்டி அடுத்த தேர்தலுக்கு நமக்கு சீட் கிடைக்காத மாதிரி பண்ணுவாங்களோ அப்படின்னும் உஷாராகவும் தொடங்கியிருக்காரு டிசி. அதனால அவங்களுடைய டீமும் கவனமா தான் ஒவ்வொருத்தரையும் பாக்குறாங்க. யாரை பார்த்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க நம்மளை காலை வாரிடுவாங்களா, அவங்க நம்மளை காலை வாரிடுவாங்களா அப்படின்னு ஒரு அச்சத்தோடு தான் ஒவ்வொருத்தரும் அணுகிட்டு இருக்காங்க. இதற்கிடையில தஞ்சாவூர் எப்பவுமே திமுகவுக்கு செல்வாக்கான மாவட்டம் அப்படிங்கிறதால எட்டு தொகுதிகளுமே திமுக தான் கிங்கு. அதிமுக கூட்டணியினும் பார்த்தா கூட இங்க திரு ஜி கே வாசன் அவங்களுடைய தமாக, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜக, இவங்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வெற்றி ரொம்ப ஈஸி. அதனால இந்த மாவட்டத்திலும் இப்ப இருந்தே தொகுதியை எதிர்பார்த்து பலரும் போட்டா போட்டி போட்டு கொண்டிருக்காங்க. அந்த வகையில தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டோம்னா முன்ன சொன்னது போல சிட்டிங் எம்எல்ஏவான திரு நீலமேகம் அவர் ட்ரை பண்றாரு. அப்புறம் மேயர் திரு சன் ராமநாதன் அவரு, இன்னொரு பக்கம் துணை மேயர் திருமதி அஞ்சுகம் பூபதி அவர்கள் அவங்க தீவிரமா ட்ரை பண்றாங்க. மருத்துவர், அது மட்டும் இல்லாம அந்த பெரியாரிஸ்ட் அந்த பாரம்பரிய குடும்பம் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்ததாகவும் இருக்கும் அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த முறை துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு பொறுப்புல ஒரு நாற்பது தொகுதிகள் கொடுக்க போறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. அந்த வகையில இளைஞரணி கோட்டாவுல இந்த மாவட்டத்துக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டா அந்த ரேஸ்ல முதன்மையா இருக்காரு இளைஞரணி துணை அமைப்பாளரான திரு இ எஸ் உதயநிதி. ஏற்கனவே உதயநிதி நற்பணி மன்றத்துல இந்த மாவட்டத்துடைய பொறுப்புல இருந்து சிறப்பா செயல்பட்டாருங்கிற அடிப்படையில தான் இளைஞரணிக்குள்ளாரியும் வந்தாரு. ஸோ அதே கோட்டாவில ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் ரேஸ்ல இருக்காரு. இப்படி போட்டா போட்டி நிலவி கொண்டிருக்குங்க. அடுத்து அப்படியே ஒரத்தநாடு போனா திரு கே பி மகேஷ் கிருஷ்ணசாமி, அப்புறம் எம்ஆர்னு அழைக்கப்படுகின்ற திரு புல்லட் ராமச்சந்திரன், அப்புறம் கட்சியில மிக சீனியரான மிக முக்கியமானவரான எல்ஜிஆர் திரு எல் கணேசன் அவருடைய மகன் திரு எல்ஜி அண்ணா, இப்படி பலர் வந்து போட்டா போட்டி போட்டு கொண்டிருக்காங்க. இங்கேயும் இப்படி பல்வேறு கோஷ்டி பூசல்களும் இருக்கு. இன்னொரு பக்கம் அஞ்சுகம் பூபதி அவர்களுடைய சொந்த ஊரு ஒரத்தநாடு தான். அதனால அந்த அடிப்படையில ஒரத்தநாடும் அவங்க ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கள்ளர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தா இங்க பெரும்பான்மை இருக்காங்க. அந்த வகையில ஒரத்தநாடு, அஹ் திருவையாறு இங்க அச்சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு வேட்பாளரா நிறுத்தலாம். இப்ப டிசி அவர் எடுத்துக்கிட்டோம்னா அதே சமூகத்தை சார்ந்தவர் தான். இதே கணக்கு வச்சுதான் தஞ்சாவூர்ல வேற கணக்கு போடுறாங்க. முக்குலத்தோர் சமூகமா இருந்தாலும் அங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு வார்டுக்கு மேல அகமுடையார் சமூகத்தினரும் அங்க இருக்காங்க. சோ அவங்களுக்கும் தஞ்சாவூர்ல பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு குரல்கள் ஓங்கி ஒலிக்குது. இதுல முக்கியமா பார்த்தோம்னா தென் மாவட்டத்துல அதிமுகவுக்கு டெல்டாவிலையும் வந்து வீக்கா இருக்காங்க. முக்குலத்தோர் சமூகத்துடைய நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா திருமதி வி கே sasikala, திரு ஓ பன்னீர்செல்வம், திரு டிடிவி தினகரன் அவங்கள ஓரம் கட்டிட்டாங்க அப்படிங்கிற குமுறல்கள் இருக்கு. அந்த வாக்குகளை அதே V K S, T T V, O P S மூலமாக பாஜக அதிமுக கூட்டணி கொண்டு வர பாஜக முயற்சி செய்து அதை முறியடிக்கணும் அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள் சவுத்துல கூடுதலாக முக்குலத்தோர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கிறப்ப சவுத்துல அதிமுகவுக்கு வெற்றியே இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிட முடியும். அப்படியான ரிப்போர்ட்டும் அறிவாலயத்துக்கு போயிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த தஞ்சை மாவட்டத்திலும் அந்த தொகுதிகளை கைப்பற்ற ஒவ்வொருத்தரும் துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. தஞ்சாவூர்ல அகமுடையார் சமூகத்து வேட்பாளரை நிறுத்தணும் அப்படின்னு கோரிக்கைகளும் வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் தஞ்சாவூர்ல பிற சமுதாயத்தினரும் சிறுபான்மையினருமே அதிகமா இருக்கிறதால அந்தந்த சமூகங்கள்ல இருந்தும் வேட்பாளர்கள் ரேஸ்ல அவங்களும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. சரி, அப்படியே அங்க இருந்து திருவையாறு தொகுதிக்கு எடுத்துக்கிட்டோம்னா அங்க டிசி திரு துரை சந்திரசேகரன் மாவட்ட செயலாளர் அவரும் போட்டி போட்டுட்டு இருக்காரு. அடுத்து திரு செல்லக்கண்ணு அவரு போட்டி போடுறாரு. மற்றும் பல்வேறு சீனியர்களும் களத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே இளைஞரணி மாவட்ட அமைப்பாளரான திரு முகில் வேந்தன் அவருடைய பெயரும் அந்த கோட்டாவில லிஸ்ட்ல முன்னணியில இருக்குங்க. ஒரு பாரம்பரியமான திமுக வாசிப்பெல்லாம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையிலையும் அவங்களும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இப்படி தஞ்சை மத்திய மாவட்டத்துக்குள்ளார இவ்வளவு போட்டி இருந்துட்டு இருக்குங்க. மிக முக்கியமா திரு KNNehru அவரோடு மிக நெருக்கமான நட்புல இருக்கக்கூடியவர், குட் புக்ல இடம் பிடிச்சவர் தான் மாவட்ட செயலாளரான திரு துரை சந்திரசேகரன். ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிறதால தான் மேடையில அவரை வச்சுக்கிட்டு அவரை பத்தி புகார் சொல்ல முடியாது, இந்த பிரச்சனைகளையும் சொல்ல முடியாதுன்னு எல்லோரும் அமைதியாயிட்டாங்க. இதுல ஒரு உள்ள அரசியலும் இருக்கு. என்னன்னா தஞ்சை பொறுப்பாளராக திரு anbil mahesh பொய்யாமொழி அவர் தான் அமைச்சர் இருந்தாரு. அதனாலேயே முக்குலத்தோர் சமூகத்துடைய பிரதிநிதித்துவம் தனக்கு நெருக்கமான ஒருத்தர் அச்சமூகத்துல வேணும் அப்படின்னு KNNehru டிசிய பக்கத்துல வச்சுக்கிட்டாரு. அடுத்து இப்ப பார்த்தோம்னா திரு கோவி செழியன் அவரு இதே மாவட்டத்துக்காரரு, அவரு இந்த மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சரா போட்டதால இவர் அன்பில் மகேஷும் நாகை மாவட்டத்துக்கு போயிட்டதால இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காங்க. டிசி KNNehru இவங்க கைதான் ஓங்கி இருக்கு. ஸோ இந்த வேட்பாளர்கள் ரேஸ்ல இவங்களை தாண்டி தொகுதி எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், அப்புறம் வெவ்வேறு சீனியர்கள் அப்படின்னு பல ரூட்டுகளையும் இப்ப இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. தஞ்சை டு சென்னை ரூட்ல அதிகமாக திமுக கரை வேட்டிகள் இப்ப அறிவாலயத்துக்கும் தஞ்சாவூருக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளையும் பார்க்க முடியுது அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை மூச்சு விடாம நம்ம கிட்ட போட்டு உடைக்கிறாங்க தஞ்சை மாவட்டத்து உடன்பிறப்புகள். எம்ஆர்கே உள்ளே, எ.வ. வேலு வெளியே, குஷியில் Ponmudi. திமுகல தொடக்கத்துல ஏழு மண்டல பொறுப்பாளர்கள் நியமிச்சாங்க இல்லையா? இப்ப லேட்டஸ்டாக எட்டாவதாக கடலூர் கிழக்கு, விழுப்புரம், காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டங்களுக்கான தேர்தல் பொறுப்பாளராக, மண்டல பொறுப்பாளராக வேளாண்மைத்துறை அமைச்சரான திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவரை நியமிச்சிருக்காங்க. எட்டாவது அமைச்சராக உள்ளே வந்திருக்கிறார். வன்னியர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை நியமிச்சோம் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க தலைமையில இருந்து. இதை அப்படியே இங்கே விட்டுட்டு ஒரு முப்பத்தாறு ஆண்டுகள் பின்னோக்கி பயணிச்சோம்னா, பேராசிரியரா சிறப்பா பேசியதற்காகவே வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டு முதல் தேர்தல்லையே வெற்றி அடைஞ்சு முதல் தேர்தல்லையே அமைச்சராகவும் ஆனாரு. ஆனா இன்னைக்கு அதே பேச்சால தன்னுடைய அமைச்சர் பதவியும் இழந்திருக்காரு, துணை பொதுச் செயலாளர் மாநில அளவிலான அந்த பொறுப்பு அதையும் இழந்திருக்காரு. சொந்த மாவட்டத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வாக்கும் குறைஞ்சிருக்கு, பப்ளிக்கிட்டையும் நேம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. புரிஞ்சிருப்பீங்க முன்னாள் அமைச்சரான திரு Ponmudiங்க. ஒரு காலத்துல விழுப்புரம் மாவட்டம் அப்படின்னாலே அங்க ஃபுல் கண்ட்ரோல், அப்படியே தனி தர்பார் நடத்திட்டு இருந்தாரு Ponmudiங்க. ஆனா அவருடைய மாவட்ட எல்லைகளும் குறைக்கப்பட்டது. குறிப்பா அவருடைய மகனுக்கான அந்த அதிகாரமும் குறைஞ்சது. இன்னொரு பக்கம் மாவட்டங்கள் பிரிச்சு கட்சி ரீதியாக அந்த மாவட்டத்துக்கும் புதுசா வந்தவங்க அதிமுகல இருந்து வந்தவங்களுக்கும் வாய்ப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது. திரு லட்சுமணன் எம்எல்ஏ அவருக்கு அப்படிதான் பொறுப்பும் கிடைச்சது. இப்படி அவருடைய அதிகார எல்லைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தலைமை சுருக்குனதுங்க, வெட்டினது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து புதிதாக உருவாக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக Ponmudi அவர்களை விடுவித்து விட்டு பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான திரு எ.வ. வேலு மற்றொரு அமைச்சரை பொறுப்புல நியமிச்சாங்க. இதுவும் Ponmudi தரப்புக்கு அப்பவே அப்செட்டுங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் விழுப்புரம் மாவட்டமும் இருக்கின்ற அந்த வடக்கு மண்டலத்துக்கு தேர்தல் பொறுப்பாளராக, அதாவது மண்டல பொறுப்பாளராக திரு எ.வ. வேலுவை நியமிச்சதை கொஞ்சம் கூட ரசிக்கல Ponmudi அவருடைய டீம்ங்க. நம்ம எந்த அளவுக்கு செல்வாக்கா இருந்தோம், இன்னைக்கு இந்த மாவட்டத்துல புதுசு புதுசா பலரும் செல்வாக்கா வராங்க, அமைச்சரவையிலையும் அவங்க செல்வாக்கா இருக்காங்க. இத Ponmudi டீமால ஜீர்ணிச்சிக்கவே முடியல. இதே நிலை நீடிச்சதுன்னா அப்புறம் மாவட்டத்துல அடையாளமே இல்லாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வும் ஏற்பட்டது. இதற்கிடையில விழுப்புரத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், முக்கியமானவங்க எல்லோருமே வேலு அவரை சந்திச்சு வாழ்த்துக்களையும் ஒரு பக்கம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அவரை வரவேற்று சுவர் விளம்பரங்களையும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா முன்னாள் அமைச்சரான திரு செஞ்சி மஸ்தான், அப்புறம் திரு லட்சுமணன் எம்எல்ஏ, இவங்கெல்லாம் இப்படியான வரவேற்பை கொடுத்தாங்க. இது Ponmudi டீமால ஜீர்ணிச்சிக்க முடியலைங்க.
இப்பவே இதெல்லாம் நம்ம தடுக்கலைன்னா இருக்கிற கொஞ்ச நஞ்ச மதிப்பும் அதிகாரமும் போயிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணவங்க உடனடியாக முதலமைச்சர் தரப்புக்கும் துணை முதலமைச்சர் தரப்புக்கும் வெவ்வேறு வடிவங்கள்ல தங்களுடைய ஆதங்கத்தை வருத்தத்தை தெரியப்படுத்தினாங்க. இந்த நேரத்துல தான் அவங்களுக்கு குஷிப்படுத்துற மாதிரி எட்டாவது மண்டல பொறுப்பாளராக இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நியமிக்கப்படுகிறார் என்கிற அந்த அறிவிப்பு வந்ததுங்க. இப்ப Ponmudi அவங்களுடைய டீம் எல்லாம் குஷியோ குஷியில ஹாப்பியோ ஹாப்பியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, ஒரு காலத்துல எம்ஆர்கேவுக்கும் பொன்முடிக்கும் ஏழாம் பொருத்தம், அந்த அளவுக்கு ரெண்டு டீமுக்கும் ஆகாதுங்க, சண்டை சச்சரவுகள்லாம் கோஷ்டி பூசல்கள்லாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு எம்ஆர்கே வரத Ponmudi டீமே விரும்புறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மாவட்டங்கள்ல அதிக அளவுல வன்னியர் சமூகத்துடைய வாக்குகளும் இருக்கு. போட்டியில இருக்கக்கூடிய அதிமுகவாகட்டும் பாமகவாகட்டும் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கான பிரதேசமாகவும் இருக்கு. ஸோ இதை சரி கட்டணும் அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே டென் பாயிண்ட் ஃபைவ் அந்த உள் இடஒதுக்கீடு அதெல்லாம் கையில் எடுத்து பாமக தீவிரமாகறாங்க. ஸோ இதெல்லாம் சரி கட்டுறதுக்கு ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த மண்டல பொறுப்பாளரை நியமிச்சா சரியா இருக்கும் அப்படின்னு Ponmudi டீமும் இப்படியான விஷயத்த தலைமையுடைய காதுக்கு போட்டு வச்சாங்க. ஸோ இப்படி பல விஷயமும் சேர்ந்துதான் எம்ஆர்கேவை இங்க உள்ள கொண்டு வந்தது. எ.வ. வேலு அவரை வெளியே கொண்டு போயிடுச்சு. இதனால எ.வ. வேலு டீம் வந்து கொஞ்சம் அப்செட், என்னப்பா அப்படின்னு ஃபீல் பண்றாங்க என்று இந்த பின்னணி தகவல்கள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க இந்த மாவட்டத்து உடன்பிறப்புகள். ஆனா இன்னொரு பக்கம் ஏங்க, தருமபுரி மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சரா இருக்கிறது திரு எம்ஆர்கே தாங்க. ஆனா இன்னமும் தருமபுரி மாவட்டத்துல எவ்வளோ கோஷ்டி பூசல்கள், அஞ்சு தொகுதியும் இழந்திருக்கோம், எம்பி தொகுதியே கூட தட்டு தடுமாறி தான் ஜெயிச்சோம், எங்க போய் சொல்ல அப்படின்னு புலம்பல்கள் அங்கிருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கு. சோ எல்லா பக்கமும் காட்டாறு போல வேகமாவும் போறாங்க, உட்கட்சியில இருந்தும் வெளியில இருந்தும் அணை போடுற காட்சிகளையும் பார்த்தபடி இருக்கும். புதிய புதிய வியூகங்களோடு களமாடுறாங்க. யாருடைய வியூகத்துக்கு வெற்றியை பரிசா கொடுக்க போறாங்க வாக்காளர் பெருமக்கள்? ஆர்வத்தை தூண்டுகின்ற கேள்வியாகவும் இருக்கு. பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.